ஒற்றுமைப்படுத்துதல், இந்த கட்சியை கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஒரு பலமான கூட்டணி, பாஜகவை மைய அரசினுடைய கட்சியான பா பாஜகவோடு கூட்டணி வைப்பது, அதற்கு பிறகு ஒத்த கருத்துடைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைப்பது, இது மிக அவசியம். வெற்றியை பெற வேண்டும் என்றால் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். ஆக இந்த ஒருங்கிணைத்தல் அப்படிங்கிற ஒரு செயலை முதலில் முன்னெடுக்க வேண்டும். கூட்டணியை இப்பொழுதே நாம் உறுதி செய்து களத்தில் களப்பணியாற்ற வேண்டும். ஸோ வெற்றிக்கு எதையெல்லாம் திட்டமிட வேண்டுமோ அவற்றையெல்லாம் உடனடியாக, இதுக்கெல்லாம் தவணையும் கிடையாது, நேரமும் கிடையாது, உடனடியாக செய்ய வேண்டும். அதை செய்ய தவறினால் தமிழகம் முழுக்க இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்கள் இருக்கார் இல்லையா, அவர்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும்.